ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2 நிமிஷம் சமையல். இன்றைக்கி 2 நிமிஷம் சமையலில் சப்பாத்திக்கு ரொம்பவும் ஈஸியாக செய்யக்கூடிய முட்டைக்கறி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவும் சுலபமாக செஞ்சிடலாம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் 2 நிமிஷம் சமையல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 5 நிமிஷத்துலேயே பண்ணிடலாம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு குயிக்காக பார்த்துடலாம். இப்போ ஒரு பெரிய சைஸில் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். 2 தக்காளியை இது போல் நான் கட் பண்ணியிருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். 3 முட்டை எடுத்திருக்கேங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு சோம்பு சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு கடுகு போடணுன்னு இஷ்டம் இருந்தால் நீங்கள் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. நான் சோம்பு வந்து அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு பெரிய சைஸில் பெரிய வெங்காயத்தை எடுத்து இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது வெங்காயம் வந்து வதங்குற டைம் தான் நமக்கு குயிக்காக ரெடி பண்ணிடலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கின பிறகு 2 கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருந்ததையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து ஒரு பரட்டு பரட்டிட்டு 2 தக்காளியை மீடியமான சைஸில் 2 தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம குருமா வைக்கிற டைம் கூட ஆகாதுங்க. ரொம்ப குயிக்காக 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கெல்லாம் செம்ம சூப்பராக இருக்குங்க. பூரிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போ இந்த தக்காளி வந்து வதங்குற அளவுக்கு டைம் எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் தாங்க சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வந்து கலந்து விட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேங்க. காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி குட்டியை குறைச்சி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து காரம் வந்து நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ நமக்கு பச்சை வாசனைலாம் போயிடுச்சு பாருங்கள். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இது நல்லா கொதி வந்துச்சுன்னா நம்ம முட்டை உடச்சி ஊற்றிக்கலாங்க. இப்போ கொதி வந்துருச்சு. முட்டை உடச்சி ஊற்றின பிறகு நான் காட்டுறேன் பாருங்கள். நான் ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கனால முட்டை உடச்சி ஊற்றுறதை காட்ட முடியல. அதனால் நான் முட்டை உடச்சி ஊற்றிட்டேங்க. இது போல் நம்ம கலந்து விட்டுக்கிட்டே வரும்போது இது போல் இருக்கும். நல்லா வெந்து வரும்போது நல்லா திரி திரியாக நல்லா நல்லா சூப்பராக கிடைக்குங்க. இப்போ கொஞ்ச வந்து தண்ணி பத்தலைன்னா கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கும் போது நான் கொஞ்ச உப்பு சேர்த்துருந்தேன். இப்போ தேவைப்பட்டால் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். நாங்கள் வந்து கம்மியாக உப்பு சாப்பிட்றதுனால கம்மியாக தாங்க உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து நமக்கு திரி திரியாக நல்லா வெந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க, நமக்கு குயிக்காக ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் மிளகாத்தூள் அதிகமாக சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், கரம் மசாலா சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் இது மட்டுமே நீங்கள் செஞ்சாலே செம்ம அட்டகாசமாக இருக்குங்க. சப்பாத்திக்கு தாங்க நான் இன்றைக்கி செஞ்சிட்ருக்கேன்.
அவ்வளோதாங்க, நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்ச நேரம் உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இதை கலந்து விட்டோன்னா அருமையான அட்டகாசமான முட்டைக்கறி ரெடி ஆயிடுச்சு. சட்டுன்னு செஞ்சிடலாம். நம்ம நொடி பொழுதில் 5 நிமிஷத்துலேயே இந்த முட்டைக்கறியை செஞ்சிடலாங்க. இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு தடவை இது போல் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் செய்வீங்க. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. இன்றைக்கி நாங்கள் சப்பாத்தி தாங்க செஞ்சுருக்கோம். சப்பாத்திக்கு தான் இந்த முட்டைக்கறி செஞ்சுருக்கோம். ரொம்ப சுலபமான முறையில் மசாலா எதுவுமே சேர்க்காம வெறும் சோம்பு மட்டும் தாளித்து ஊற்றி இந்த முட்டைக்கறி செஞ்சுருக்கேங்க. அதிகமாக வந்து மிளகாத்தூளும் சேர்க்கலை, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆனால் அட்டகாசமாக இருக்கும், டேஸ்ட்டில் எந்த குறையும் இருக்காது. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.